நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீவன கூடைகள் தயார் பண்ணுற கடைக்கு தான் வந்திருக்கோம். பின்னாடி இருக்கிற இந்த கடைக்கு தான் தீவன கூடைகள் சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டுலேருந்து என்ன ரேட்டு மட்டும் வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த தீவன கூடைகள் தயார் பண்ணுற கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி டு சென்னிமலை போகிற ரோட்டில் அந்த ஊத்துக்குளி ரயில்வே பாலத்துக்கு கீழே வந்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் இல்லைன்னா 200 மீட்டர் தொலைவில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு. கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் டயர் கடை. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா டயர்லேயே செஞ்ச அனைத்து விதமான கூடைகளும் கிடைக்குன்னு இருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு பார்ப்போம். இதான் கடை, அப்படியே போய் பார்ப்போம். இந்த விற்பனை விலை நிலவரம் வந்து அவங்க டயர்கள் ரேட் அதிகமாகும் போது வந்து கூடைகள் ரேட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கொடுத்துடலாம். கான்டாக்ட் நம்பரை தொடர்பு வந்துட்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு 4 சைஸில் டயர் கூட தீவன கூடை இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா கீழே போடுற டோர் மேட்டு, அதாவது லேண்டுக்கு ஒர்க் ஷாப்லெல்லாம் போடுற டோர் மேட்டும் கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பெட்டு தயார் பண்ணி விற்கிறேன்ட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்துடலாம் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு. வாங்க பதிவு போகலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த கடை வந்து எங்க இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அரசு சென்னிமலை ரோட்ல வச்சிருக்கிறேங்க.
சரி. இந்த கடை வந்து எத்தனை வருஷமா செயல்பட்டு இருக்குங்க?
அங்கே ஒரு 10-15 வருஷம் வச்சிருக்கிறேங்க.
15 வருஷமா. இப்போ டயர்ல வந்து விவசாயத்துக்கு தேவையான கூடைகள் வந்து செஞ்சு தரதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
அதாவது ஃபார்ம் வச்சிருக்கவங்க விவசாய தேவைகளுக்கு வந்து தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
எல்லாமே வாங்கிக்கலாங்க. எல்லாமே இங்கே கிடைக்குங்க. எங்கள் கடையில்
எல்லாமே அதாவது கூடை சம்மந்தப்பட்டது.
கூட சம்மந்தப்படுத்தி எல்லாமே இங்கே கிடைக்குங்க.
சரி, நான் இப்போ வந்து கூடையில வந்து தீவன கூடையில எத்தனை வகையா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 5 வகையாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
5 வகையா.
5 வகையாக
என்னென்ன மாதிரி கூடைகள் இருக்குங்க?
எங்களுக்கு இந்த க்ரீன் கூடை,
அதாவது இது வந்து லோடு தூக்குறதுக்கு.
லோடு தூக்குற கூடைங்க,
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் பிடிக்குங்க?
ஒரு 300-200 கிலோ பிடிக்குங்க.
200 கிலோ மட்டும் பிடிக்கும்.
ஆமாங்க, தூக்கலாங்க, ஒன்றும் ஆகாதுங்க.
எத்தனை மாடி வேணா தூக்கல, கட்டாகாது. சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது 550ங்க.
550. இந்த ஒன்று மட்டும்.
ஆமாங்க, இந்த ஒன்று மட்டும்.
சரிண்ணா. இது வந்து கேரண்டி வாரண்டி எல்லாம் எத்தனை நாள் இருக்கா?
கேரண்டில் கேரண்டி 10 வருஷத்துக்கு உழைக்குங்க அது.
10 வருஷம் உழைக்கும்.
ஆமாங்க, 10 வருஷம் உழைக்குங்க.
10 வருஷம் மட்டும் கேரண்டி கொடுக்கலாம்.
நீங்கள் எப்படி போட்டாலும் உடையாது.
டயருங்களெல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
என்ன சார்,
டயராக இருக்காட்டி குவாலிட்டியாக இருக்குங்கிறேன்.
குவாலிட்டியாக இருக்குங்க.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்துண்ணா
அடுத்து மாட்டு தீவன கூடைங்க.
தீவன கூடை. இதில் வந்து எத்தனை கிலோ மட்டும் போடலாங்க?
இது ஒரு 30-40 கிலோ போடலாங்க.
40 கிலோ மட்டும் போடலாம்.
போடலாங்க,
இப்போ ஈரப்பீடெல்லாம் போடுறாங்க இல்லைங்க, அதாவது இந்த கோதுமை பூசெல்லாம் போடுவாங்க.
எல்லாமே போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போடலாங்க, ஒன்றுமே ஆகாது. இந்த மெட்டீரியல் வந்து
ஒன்றும் ஆகாது, அதாவது கட்டாகாது.
கட்டாவே ஆகாதுங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 350ங்க.
150.
ஆமாங்க,
இது குவாலிட்டி அதே மாதிரி தான்,
அதே மாதிரி தான். போல்ட்டெல்லாம் பெரிய போல்ட்டு தான் போட்டிருக்குதுங்க.
ஆனால் தண்ணி மட்டும் நிற்காது.
தண்ணி மட்டும் நிற்காதுங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து இது கண்ணுக்குட்டி வைக்கிறதுங்களா?
அடுத்தது கண்ணுக்குட்டிக்கு வைக்கிறதுக்குங்க. ஆமாங்க, இது 170ங்க.
இது என்ன ரேட் வருங்க? 170.
ஆமாங்க,
இதில் வந்து எத்தனை கிலோ மட்டும் வெயிட் கொடுக்கும்?
இது ஒரு 10 கிலோ 15 கிலோ பிடிக்குங்க.
10 கிலோ 15 கிலோ பிடிக்கும். அப்படியே கொஞ்சம் கொடுங்க.
ஆமாங்க,
இது நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது.
குவாலிட்டியாக தான் இருக்குங்க.
இப்போ இந்த ஒரு கூடை செய்யறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுங்க?
ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க.
அரை மணி நேரம் ஒரு கூடை ஃபினிஷ் பண்ணுறது.
அரை மணி நேரம் ஆகுங்க. ஆமாங்க
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 பேர்த்தோட உழைப்பு போட்டோம்னா தான் ஒரு கூடையை ஃபினிஷிங் ஆகுது.
ஆமாங்க. 4 பேர் உழைச்சாதான் ஒரு கூடை உருவாக்க முடியுங்க.
சரி சரி சரி, நான் அப்படியே அடுத்து
இது சாணி வலிக்கு இருக்குங்க.
சாணி கூடை.
ஆமாங்க.
இதுல வந்து சாணி லோடு அதிகமாக போகும்போது இதாகாதுங்களா?
ஒன்றுமே ஆகாதுங்க. போல்ட்டெல்லாம் நாங்கள் ஹெவியாக தான் போட்டிருக்கிறோம். எந்த மிஸ்டேக்கும் வராது இந்த கூடையில்.
ஒரு கூடைக்கு வந்து எத்தனை போல்ட்டுன்னு ஒரு சைஸ் வரியா?
அது கூடைக்கு வந்து ஒரு 14 15 போல்ட் வருங்க.
அதாவது சின்ன கூடைக்கு, அந்த பெருசுக்கெல்லாம்
ஆமாங்க ஆமாங்க. சைஸுக்கு பொறுத்தால வருங்க. அது வந்து பெருசுக்கெல்லாம் எச்சா வருங்க, எச்சா வருங்க.
அந்த சைஸ் எல்லாம் அதுக்கெல்லாம் எச்சா வரும். சரிங்க. இந்த கூடையெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
இது 150ங்க.
150.
ஆமாங்க ஆமாங்க.
சாணி கூடையோ? சரி சரி. அடுத்துண்ணா அதுலேயே சின்ன சைஸு
சின்ன சைஸ், அதை விட சின்ன சைஸு. இது 150 தாங்க.
150.
ஆமாங்க.
இது வந்து சாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தீவனத்துக்கு வச்சுக்கலாம், ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் தீவனத்துக்கு வச்சுக்கலாம்.
சாணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது
சரி சரி. இந்த மாதிரி கூடைகள் வந்து இந்த சைஸ் மட்டும் தான் பண்ணுவீங்களா, இல்லை இதோட பெரிய சைஸ் வேணாலும்
நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
எந்த சைஸ் கேட்டாலும் பண்ணலாம்,
டயர்ல என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க.
அத்தனை ஐட்டம் பண்ணுவீங்க.
ஆமாங்க
அது போக இந்த வண்டி, அதாவது கயிறு தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த ரொட்டாவேட்டர் போடுறது அது இருக்குன்றீங்க.
ஆமாங்க. அதுவும் இருக்குங்க எங்க கிட்ட, அதுவும் இருக்குங்க.
அது அப்படியே பார்த்துடலாங்களா? இது டயர்ல தயார் பண்ணா ரொட்டாவேட்டர்.
இதுதான். ஆமாங்க.
இது எப்படின்னா இப்போ இது என்ன காரணத்துக்காக அதை யூஸ் பண்றாங்க?
இந்த தேங்காய் மஞ்சள் இருக்கு இல்லைங்க, அது மிஷினில் மாட்டி இப்போ களை சொல்றதுங்க. நீங்கள் அதுக்கு இந்த மோட்டரு இந்த சைஸ் எது இருந்தாலும் இது அடியில் கொடுத்துக்கலாங்க. எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே வேணுங்கிற சைஸும் மாற்றி கொடுத்துக்கலாம்.
இதில் பெருசும் இருக்கு, சிறுசும் இருக்குங்க.
பட்டா மாதிரி வச்சு கிணத்துக்குள்ள எல்லாம் மோட்டர் வைப்பாங்க, அதுக்கு வச்சுக்கலாம்.
அதுக்கும் வச்சுக்கலாங்க. இதுக்கு அதுக்கும் வச்சுக்கலாங்க.
ஏன்னா துருப்பேறாம இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ அந்த மஞ்சியவே கிளச்சி விடும்போது வந்து ஈரப்படம் கூட இரும்பா இருந்தா துருப்பு ஏறிடும்,
போயிருங்க. இது எந்த வருஷத்துக்கு அப்படியே கிடக்கு, இது போகாது அவ்வளோ சீக்கிரம்.
போகாது. இது தேய்மானம் அடையுங்களா?
அடையுங்க, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது போகாதுங்க, ஆகாதுங்க.
அவ்வளோ சீக்கிரம் தேய்மானம் ஆகாது. சரி சரி. இது என்ன ரேட்னா வரும் இப்போதைக்கு?
இது ஒரு பீஸ் 40 ரூபாய்ங்க.
40 ரூபா.
ஆமாங்க.
பேசினா ஒரு சில வாங்குற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணுவீங்களா?
வந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க.
அது போக மேட் இருக்குன்னு இருக்கீங்க, அது கீழே இருக்கிற மேட்டுங்களா?
ஆ மேட் இருக்குங்க. ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 16 அடியிலிருந்து எத்தனை அடி லென்த்து மட்டும் வருங்க உங்ககிட்ட?
100 அடி வரைக்கும் வேணா இருக்குங்க. 200 அடிக்கும் இருக்குது எங்ககிட்ட.
100 இருந்து 200 அடி மட்டும் வரலாம்.
200 அடி வரைக்கும் 300 அடி வேணாலும் இருக்குங்க.
இந்த மேட் என்னென்ன யூஸ் ஆகும்?
இது இந்த வண்டிக்கு டாடா ஏஸ், இந்த ஈச்சர், பெரிய ஈச்சர், லாரிக்கு முதல் கொண்டு போட்டு கொடுப்போம்.
அதாவது அந்த பெட்டு வந்து அடிவிடாமல் இருக்கிறதுக்கு அதுக்கோசரம் யூஸ் பண்ணுறதா?
ஆமாங்க, அடி விடாம இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுங்க. இந்த தண்ணி டேங்கி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
சரி சரி. தண்ணி டேங்குக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஏன்னா அந்த கிரில் அடிக்கிற போதே தண்ணி டேங்க் வச்சாங்கன்னா அந்த வெயிட்டுக்கு அதுக்கு அந்த தழும்பு மாதிரி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. இது வந்து அப்படி உடையாதுங்க, உடையாதுங்க.
இது வச்சு போட்டோம்னா உடையாது. இது வந்து மீட்டர் என்ன ரேட்னா வரும்? மீட்டரா இல்லை அடிக்கணக்கா?
இல்லை அடிக்கு எனக்கு ஒரு அடி 100 ரூபா வருங்க. இது 100 ரூபாய்ங்க வாங்கும்போது.
ஒரு அடி 100 ரூபா. ஒரு சில வாங்கும்போது கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க.
அதே மாதிரி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிக்கெல்லாம் நிலம் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மேட்டை போட்டால் எந்த பிரச்சனையும் வராதுங்க.
சரி சரிங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி பொருட்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க. 300 அடிக்கு வேணும்னாலும் எங்களுக்கு கூப்பிடலாங்க.
அது போக வேற என்னென்ன ஐட்டம் பண்றீங்க?
வேற தீவன கூடை, மாடு தீவன கூடை எல்லாமே இருக்குங்க. டயர்ல என்னென்ன இருக்கு அத்தனை மெட்டீரியலும் எங்க கடையில இருக்குங்க.
வேற ஏதாச்சும் புது மாடல் வேணாலும் பண்ணி தருவீங்க?
பண்ணி கொடுப்போம். எந்த சைஸ்ல வேணாலும் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு டயரை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு மெட்டீரியல் வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணினா நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
நீட்டாக பண்ணி தந்துருவீங்க.
ஆமாங்க,
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே ரேட் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த ரேட் வந்து பர்மனெண்ட்டாக இருக்குமா இல்லை விலை மாறுபடுமா?
இல்லை, நாங்கள் அது இப்போ இருக்கிற இந்த ரேட்டுங்க, அது மாறும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாகுங்க.
அதாவது இந்த டயரு மூலப்பொருட்கள் வாங்கும்போது விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது ஜாஸ்தியாகுங்க. ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து டெலிவரியெல்லாம் எப்படிண்ணா, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்டால் நீங்கள் சர்வீஸில் லாரி சர்வீஸில் வச்சு.
நாங்கள் வச்சுட்ருவோங்க. நாங்கள் பார்சல் சர்வீஸில் வச்சுட்ருவோம். அதுக்குண்டான சார்ஜ் அவங்க கொடுத்தா சரி.
சரி, ஓகே. அது எப்படிங்க உங்களுக்கு எல்ஓசி இதை காமிச்சு
ஆமாங்க. வாட்ஸ்அப் தாட்டி விட்டாங்கன்னா பணத்தை போட்டுவிட்டா போதுங்க. பொருள் நாங்கள் வச்சுட்ருவோம்.
எந்தெந்த ஏரியா மட்டும் நீங்கள் டெலிவரி பண்ண முடியும்?
நாங்கள் எந்த ஏரியா சொன்னாலும் பண்ணி விட்டுருவோங்க.
இந்த ஏரியாவுக்கு வேணால் பண்ணலாம்.
ஆமாங்க.
இப்போ வந்து
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல சொன்னாலும் நாங்கள் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ அக்ரி சம்மந்தப்பட்ட ஆளுகள்லாம் இருக்கிறாங்களேங்க, பெரிய பெரிய ஷோரூம் வச்சுருக்காங்க.
ஆ,
அவங்கெல்லாம் ஓர்ஸ்லாம் இந்த 50 கூட 100 கூட அப்படியெல்லாம் கேட்கும்போது வந்து ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பாக கம்மி
100 கூட 200 கூட இல்லை எடுத்தால் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி தேவைப்படுற பொருட்கள் வாங்குறதுக்கு அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
அப்படியே கட் பண்ணி கான்டாக்ட்.
ஆனால் இந்த மாதிரி தீவன கூடைகள் வாங்குறதுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
அண்ணா
அப்படியே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா அண்ணா 96 29 00 29 93ங்கண்ணா.
93. இது வந்து வாட்ஸ்அப் நம்பருங்களா? வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப் நம்பர். ஆமாம் ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் அவங்களோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.